Hi friends, Chennai Super Kings அணியில் வந்து 2019 சீசனில் வந்து பந்து வீச்சில் மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தவர் தான் வந்து Lungi Ngidi. நிகிடி பார்த்தீங்க அப்படின்னா 2018 தான் முதன் முதல் IPL சீசனுக்கு வந்தார். 50 லட்சம் ரூபாய் கொடுத்து Chennai Super Kings அணி வந்து 2018 அவரை வந்து ஏலத்தில் எடுத்தாங்க. இருந்தாலும் வந்து தென்னாப்பிரிக்காவில் அந்த சமயத்தில் போட்டிகள் நடந்த காரணத்தினால வந்து பாதி சீசன் வரைக்குமே நிகிடி விளையாடல. அதன் பிறகு தான் வந்து CSK அணிக்கு வந்து திரும்பினார். 7 போட்டியில் வந்து விளையாண்டுருக்காரு 2018 சீசனில். அதில் வந்து 11 விக்கெட் வந்து கைப்பற்றியிருக்காரு. ஸோ வந்து சூப்பராக பால் போடக்கூடிய ஒரு வீரர். இப்போ வந்து ஃபுல் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு வீரர். இவர் வந்து காயம் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா 2019 IPL சீசன்லேருந்து விலகி இருக்காரு. இந்த விஷயம் வந்து CSK ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து வெளிநாட்டு பந்து வீச்சாளர்களில் வந்து சொல்லிக்கிற மாதிரி இருந்தவர் வந்து இவர் மட்டும்தான். இவரும் இப்போ வந்து விலகிட்டார். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா CSK அணி வந்து புதிதாக இன்னொரு வேகப்பந்து வீச்சாளர் வந்து ஏலத்தில் வந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா CSK அணி வந்து ஒரு 3 பந்து வீச்சாளர்கள் வந்து தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்களா. அவங்க 3 பேர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வீரரான ஷெல்டன் காட்ரல், இவர் வந்து இப்போ வந்து வளர்ந்து வரக்கூடிய வீரர், அபாரமாக வந்து பால் போட்டுட்டு இருக்காரு. அதேமாதிரி வந்து ஆஸ்திரேலியா அணியுடைய ரிச்சர்ட்சன், இவரும் வந்து லிஸ்ட்டில் வந்து முன்னிலையில் இருக்கார். அதேமாதிரி வந்து மார்க்வுட் ஏற்கனவே வந்து CSK அணியில் வந்து விளையாண்டுருக்காரு. 2018 சீசனில் வந்து அதிகமான வாய்ப்புகள் இவருக்கு வந்து கொடுக்கல. அதன் பிறகு இவர் ஏலத்துலையும் வந்து விட்டுட்டாங்க. இப்போ வந்து திரும்ப CSK அணி இவரை வந்து எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து உருவாயிருக்கு. ஸோ இருக்கக்கூடிய வெளிநாட்டு பந்து வீச்சாளர்களை இந்த 3 பேரில் யாராச்சும் ஒருத்தரை வந்து CSK அணி எடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு செய்திகள் வந்து வெளிவந்திருக்கு. ஸோ வந்து நிகிடிக்கு பதிலாக எந்த ஒரு வீரர் CSKக்குள்ளே வந்தார் அப்படின்னா அது வந்து CSKக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.